இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல அஜித்தோட குட் பேட் அக்லி இந்த 3 நாள் வசூல் நிலவரம் தான். இதில் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 3 நாட்களில் 67 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. ஃப்ரைடே கொஞ்சம் ட்ராப் ஆகி இருந்துச்சு, ஆனாலும் கூட சனிக்கிழமை ஒரு நல்ல வசூல் வேட்டை அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஊர்லேயும் செம்ம ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக ஓடிட்டுருக்கு. ஸோ நேற்று சண்டேவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலெக்ஷனை அள்ளியிருக்கும். ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இதில் பார்த்தீங்கன்னா 2 கோடியே 50 லட்சம். பெருசாக டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேலும் பெருசாக வாய்ப்பே இல்லை, அது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அடுத்ததாக கேரளாவில் வந்து 2 கோடி வசூலாயிருக்கு. கேரளாவில் ரொம்ப கம்மி ஸ்க்ரீனில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் எல்லா பக்கமும் நிறைய ஹவுஸ்ஃபுல் ஷோஸு, நிறைய இடங்களில் மிட் நைட் ஷோஸ் எல்லாம் போட்டாங்க. சாட்டர்டே ரொம்ப நல்ல வசூல். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 7 கோடியே 75 லட்சம். ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா டீசெண்டான வசூல், நல்லா ஹோல்டு பண்ணி போயிட்டுருக்கு. பெரிய அளவில் ட்ராப் ஆகவே இல்லை வசூல். நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 50 லட்சம். ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் நார்த் இந்தியாவில். ஓவர்சீஸில் 34 கோடியே 43 லட்சம். இதில் குறிப்பாக தமிழ் மார்க்கெட்டான மலேசியாவில் நல்ல வசூலை பார்த்துருக்கு இந்த படம். அதே மாதிரி நார்த் அமெரிக்காவில் ஓரளவு நல்லாவே போயிட்டுருக்கு. மிடில் ஈஸ்ட்னு சொல்ல போனால் துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வசூல், அதுவும் ajith கேரியர்லேயே பெஸ்ட்டு வசூல்னு சொல்லலாம் துபாயில். ஸோ ஓவராலாக 3 நாட்களில் இந்த படத்தோட கலெக்ஷன் வேர்ல்டு வைடாக எவ்வளோ அப்படின்னா 115 கோடியே 18 லட்சம். அதாவது 3 நாட்களில் இந்த படம் வந்து 100 கோடி வசூலை தாண்டிருச்சு. சண்டே நேற்று அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை அறுவடை பண்ணியிருக்கும் வேர்ல்டு வைடாகவே. பட் திங்கக்கிழமையும் ஹாலிடே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு பெரிய லெவலில் கலெக்ஷனை அள்ள போகுது. ஸோ சண்டே மண்டே இந்த 2 நாட்களில் இந்த படம் மிகப்பெரிய கலெக்ஷனை அள்ள போகிறது உறுதி. அதே சமயத்தில் நாளை முதல் செவ்வாய்க்கிழமை முதல் அந்த வசூல் அப்படியே ஹோல்ட் ஆகுதா இல்லை ட்ராப் ஆகுதா அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி தீர்மானிக்க போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்.